இதே நம்ம ஊழியத்துக்காக நம்ம ஜெபிக்க போறோம். என் மருமக வெளியே போயிருக்கா, நேரம் ஆயிடுச்சு. அதனால நான் ப்ரே பண்றேன். ஜான் ஜெபத்துக்காக ஊழியக்காரங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன். நீங்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிகள் மத்தியில் வாசிக்கிற தேவனே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இந்த ஜெபத்தை தேவகத்துல வைக்கிறையா, பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறையா. ஜெபத்துக்கு செயல்படுற எல்லா பிசாசும் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இந்த வெளியிலும் ஜான் ஜெபராஜ் தேவகத்துல போல் ஜெபிக்கிறையா. ஜான் ஜெபராஜ் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறையா. அவங்க குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. பிள்ளைகள் குடும்பத்தை இணைச்சு சீக்கிரமாய் ஆண்டவரே பிள்ளைகள் இணைந்து ஊழியத்தை செய்ய நீர் உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. உடைய பிள்ளை பலப்படுத்தும் ஐயா, பாதுகாத்துக்கொள்ளும் ஐயா, கண்மணி போல காத்துக்கொள்ளுங்கப்பா. ஜான் ஜெபராஜ் ஆசீர்வதிங்கப்பா. இன்னும் தகப்பனே உடைய பிள்ளை கொண்டு என்ன செய்ய சித்தம் தெரியுமா, சித்தத்தின்படி கர்த்தர் நடத்தும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள கொடுக்கிறேன், பொறுப்பிட்டு நடத்துங்க தகப்பனே. பிள்ளைகள் குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. காணப்பட குழப்பங்கள் மறையட்டையா, மறையட்டையா. குழப்பங்கள்லாம் இயேசுநாதர் மறைந்து போவதாக நான் ஜெபிக்கிறையா. உடைய பிள்ளை கர்த்தருடைய ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள கொடுக்கிறேன், பொறுப்படுத்தி நடத்தும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும், ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும், ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும், ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, ஜான் ஜெபராஜ் குடும்பத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவங்க பெற்றோருக்காக, சகோதரர்கள் குடும்பங்களுக்காக, அவங்க வீட்டுல இருக்க எல்லா பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லாத்தையும் பலப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஊழியத்தின் பாதைகள் வளர்ந்து பெருகட்டும். கர்த்தருடைய நாம் மாத்திரம் பிள்ளைகளை மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. அப்படியே கர்த்தர் செய்யறக்கா நன்றிப்பா. ஜெபிக்கிற ஆண்டவரே, திருச்சபைக்கா ஜெபிக்கிறையா. திருச்சபையை ஆசீர்வதிங்க தகப்பனே, திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையில காணப்படுற எல்லா பிரச்சனையும் மறையட்டும் தகப்பனே, மறையட்டும்யா. குழப்பங்கள் மறையட்டும்யா ஆண்டவரே தகப்பனே. எல்லா திருச்சபையில காணப்படுற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்துல மறைந்து போவதாக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, இந்த நாளிலே தகப்பனே, திருச்சபையில தகப்பனே சோத்திரம், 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 சோத்திரம் ஐயா. தகப்பனே, குழப்பங்களை பிசாசு உண்டு பண்ணிக்கிறதுக்கான ஐயா அவனுடைய கிரியை அழிக்கப்பட்டு போவதாக இயேசு ஜெபிக்கிறையா. பிசாசு கிரியை நான் செயலிழந்து போவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே சோத்திரம், என் பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா. திருமண்டலங்கள் ஆசீர்வதிங்க தகப்பனே. திருமண்டலம் நல்லா கட்டி முடிக்க உதவி செய்யுங்க தகப்பனே. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரமையா. திருச்சபையில ஆசீர்வதிங்க. திருச்சபைக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். கர்த்தர் நாம் மையப்பட்டு ஏசப்பா, உங்க நாம் மையப்படணும் ஏசப்பா. திருச்சபையில சமாதானம் உண்டாகட்டும் தகப்பனே. சோத்திரம். திருச்சபை மக்களுக்கும் ஆண்டவரே ஐயா, குருவானூருக்கு மத்தியிலே காணப்படுற எல்லா பிரச்சனையும் மறையிட்டையா. யார்ட்டையும் கசப்பு வெறுப்பு இருக்காண்டையா. உன் கோஷ்டி என் கோஷ்டியும் இருக்கக்கூடாதப்பா. ரெட்டிப்பா ரெண்டு கோஷ்டியா இருக்கக்கூடாதப்பா. எல்லா திருச்சபையிலும் ஒரு மனம் இருக்கட்டியா, ஒரு மனம் இருக்கட்டியா. எல்லாத்துக்குள்ளக்க ஆண்டவரே ஒரு மனதை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. கோல் சொல்லுகிறவன் தகப்பனே கர்த்தாவே ஸ்தோத்திரம்.
பிராண சிநேகிதனையும் பிரித்து விடுவான் என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே, ஒருவனத்தை ஒருவன் குறை பேசி குறை பேசி தகப்பனே ரெண்டாய் ஆக்கி கொண்டு இருக்கிற அந்த பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், நிர்மூலமாகட்டும். இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாகட்டும் நான் ஜெபிக்கிறேன். திருச்சபையில ஒருமன ஐக்கியத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே திருச்சபையில ஒருமன ஐக்கியத்தை கொடுங்க தகப்பனே. திருச்சபையில ஒருமன ஐக்கியத்தை கொடுங்க தகப்பனே. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஜெபிக்கிற குழப்பங்கள்லாம் மறையட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஐயா. தகப்பனே சோத்திரம். குருவானவர்களாம் ரட்சித்து தாங்க ஏசப்பா. குருவானவர்களை ரட்சிங்கப்பா. சபை ஊழியர்களை ரட்சிங்க ஏசப்பா. கோயில் குட்டியர்களை ரட்சிங்க ஏசப்பா. பணி செய்கிற பிள்ளைகளெல்லாம் ரட்சிங்க ஏசப்பா. ஆண்டவரே ஒருவருக்கு ஒரு போட்டி போறாம இருக்காதபடி தகப்பனே, ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் ஆண்டவரே விரோதமாய் செயல்படாதபடி கர்த்தாவே சோத்திர. ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்தி தகப்பனே, ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து தகப்பனே அன்பா இருக்க கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உனக்கு ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதி. திருச்சபைக்குள்ள ஆசீர்வாதம் இறங்கட்டுமையா. திருச்சபைக்குள்ள ஒரு மனம் இறங்கட்டையா. திருச்சபையில செய்யப்படுற ஊழியர்கள் வளர்ந்து பெருகட்டுமாப்பா. கர்த்தர் அப்படி செய்யற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இதை பரிசுத்த கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. துதிக்கிறேன் தகப்பனே, துதிக்கிறேன் தகப்பனே, துதிக்கிறப்பா. திருச்சபை ஆசீர்வதிங்க தகப்பனே. திருச்சபை ஆசீர்வதிங்க தகப்பனே. திருச்சபை ஆசீர்வதிங்க தகப்பனே. திருச்சபை வளர்ந்து பெருகட்டையா. ஆலய ஆராதனையில ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்படியே கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை தந்ததுக்கு நன்றி ஏசப்பா. ஊழியம் செய்யற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பாவுடைய கருத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஆண்டவரே சுவிசேஷ ஊழியம் செய்யற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியம் செய்யற பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய கரம் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறப்பா. சுவிசேஷ ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டையா. உடைய பிள்ளைகள் போக்குவரத்துலாம் பாதுகாத்துலுங்கப்பா. உடைய பிள்ளைகளை மறைத்து நீங்க வெளிப்படுங்கப்பா. உங்க பிள்ளைகளை நீங்க மறைச்சு வெளிப்படுங்கப்பா. ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டையா. ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டையா. ஊழியங்கள் இயேசுவின் நாமத்தினால வளர்ந்து பெருக வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்கிற கிருபைக்காக நன்றிப்பா. ஊழியம் செய்யற பிள்ளைகள் எல்லா தேவையும் சந்திச்சு கொடுங்க ஏசப்பா. ஊழியக்காரங்க குடும்பத்துல காணப்படுற எல்லா பிரச்சனையும் மாறட்டும் சுவாமி. குடும்பங்கள்ல சமாதானம் உண்டாகட்டியா. கணவன் மனைவிகளாக அன்பு உண்டாகட்டியா. ஆசீர்வதிங்க தகப்பனே. வெளியே ஊழியர்கள் செல்லுகிற இடம்ல ஆத்துமாக்கள் எழும்பட்டியா. ஆத்துமாக்களை ரட்சித்து கொடுங்க ஏசப்பா. ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. உடைய பிள்ளைகள் ஊழியம் செய்கிற இடத்துல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. உடைய பிள்ளைகள் ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு இடத்துலையும் கர்த்தர் ஆத்துமாக்களை நீ ரட்சித்து கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ரட்சித்து கொடுங்கப்பா, ஆத்துமாக்களை ரட்சித்து கொடுங்க ஏசப்பா, ரட்சித்து கொடுங்க தகப்பனே, ரட்சித்து தாங்கப்பா. விக்கிரத்துக்கு அடிபட்டு கிடக்குறாங்கப்பா, எழும்ப முடியாதபடி குருட்டாட்டமா இருக்கிறாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளையும் தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. ஆண்டவரே, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கன்னு சொல்லுறேன். ஆண்டவரே, எல்லா மக்களும் உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஐயா. அப்படியே கர்த்தர் கிருபை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க, கர்த்தர் மகிமைப்படுங்க. சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த பலத்த கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறப்பா. எல்லா குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படட்டும். எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தரை பரிசுத்தப்படுத்தும், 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 பரிசுத்தப்படுத்தும். சுவிசேஷ ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கர்த்தர் பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறையா. ஊழியம் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளுங்க. உங்க நாம மாத்திரம் மேம்படட்டும். இயேசு நான் ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, ஆமென். நன்றிப்பா. அந்த ஜெபத்தை தந்ததுக்கு நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. குறைகள் குற்றங்களை மன்னிங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. இயேசு ஜெபிக்கிறையா. மிஷனரி ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறையா. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷனரி ஸ்தாபனங்கள் பணித்தளங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆதி அப்போஸ்தலர் காலத்துல செய்த அற்புத அடையாளங்களை என் தகப்பன் செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. பேதுரு நடந்து செல்லும் போது வியாதிகள் ஆண்டவரே சுகமானதப்பா அவர் நிழல் பட்டு ஆண்டவரே அப்படி ஆதி அப்போஸ்தலர் காலத்துல செய்த அற்புத அடையாளங்களை என் கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். பொறுப்பெடுத்து நடத்துங்க, கர்த்தர் மகிமைப்படுங்க, கர்த்தர் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டுப்பா. மிஷனரி ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டியா. மிஷனரி ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும். மிஷனரி ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும். மிஷனரி ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும். மிஷனரி ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும். ஆண்டவரே, மிஷனரி போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்க. பிள்ளைகளுக்கு விரோதமா இருக்கிற விஷயத்தை அழிக்கப்பட்ட பிசாசுகளை அழிக்கப்பட்டியா. மிஷனரி ஊழியத்துக்கு விரோதமாய் போராடுகிற பிசாசு கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன், கட்டி ஜெபிக்கிறேன். மனுஷ கிரியைகளை கட்டி ஜெபிக்கிறேன். ஊழியத்துக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத மனுஷிக கிரியைகளெல்லாம் இயேசுவின் நாமத்துல கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்துல கட்டுகிறேன், இயேசு கிறிஸ்து நாமத்துல கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்துல கட்டி ஜெபிக்கிறையா. தோரி சகதேரி மக்கத்தர வரிக்கமா. மிஷனரி ஊழியத்தை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஊழியத்தை நீர் ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஸ்தாபனங்கள் பணித்தலங்கள்லாம் என் கர்த்தரை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்கப்பா. கர்த்தரை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேனப்பா. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. எல்லா மிஷனரிகளையும் ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய பாதுகாப்பு இருக்கட்டியா. கண்ணி மணி போல பாதுகாத்துக்கொள்ளுங்க. ஊழியத்தை ஆசீர்வதிங்க, பல மடங்கு உயர்த்துங்க. இயேசு ஜெபிக்கிறேன். லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் கூட்டம் கூட்டமாய் குடும்பம் கூட்டமாய் கர்த்தர் பிள்ளைகளுக்கு முன்பாக வரட்டும் அப்பா. ஞானஸ்நானம் எடுக்கட்டும்ப்பா. கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு எழும்பட்டியா. ஜனங்கள் எழும்பட்டியா. உமக்காக எழும்பட்டியா. உமக்காக எழும்பட்டியா. உமக்காக பிள்ளைகள் எழும்பட்டியா. உமக்காக எழும்பட்டியா. மக்களை ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா. நீ ரட்சித்து தாங்க ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தை ரட்சித்து தாங்கப்பா. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். இயேசு கிறிஸ்துவே நாமம் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். ஜெபங்களை தந்த தேவன் கோடி சோத்திரமா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. எல்லா துதிகனங்களையும் கர்த்தருக்கு செலுத்துறேன்.
நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவின் ஜெபங்களை தந்த ஸ்தோத்திரப்பா. நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, உமக்கு கோடி நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, தடைகளை நீக்கி போடுங்க. உங்க நாம் மாத்திரம் மேம்பட்டு இயேசு ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உங்களுடைய ஸ்தானத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். தே- சேர்ந்து தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா உங்க வீட்டுல நீங்க ஜெபிக்கும் போது ஜான் ஜெபராஜுக்காக, திருச்சபைக்காக, சுவிசேஷ ஊழியக்காரங்களுக்காக, மிஷனரி ஊழியங்களுக்காக, ஆண்டோடைய ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்க கண்டிப்பா ஜெபிச்சே ஆகணும். அப்படிங்கும்போது பிசாசு வெட்கப்பட்டு போவான். கர்த்தருடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா சந்தோஷமா ஊழியத்தை செய்வாங்க. புறஜாதி மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. அப்பதான் அவங்க இயேசு யாருன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால இந்த இப்படி குழப்பத்தை உண்டு பண்ணா என்ன செய்யலாம், அஹ் யாருமே எழும்பி ஜெபிக்க மாட்டாங்க அப்படின்னு அவன் பெரிய திட்டம் போடுறான். அந்த திட்டம்லாம் ஒண்ணும் அவன் பாய்ச்சா ஒண்ணும் பலிக்காது. நீங்க நிறைய ஜெபிக்கிற பிள்ளைகள் எழும்பிட்டாலே போதும், ஆத்மாக்கள் கொள்ளைப்பட ரட்சிக்கப்படுவாங்க. பிசாசு வீரே அழிக்கப்பட்டுரும், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.